அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவோம், கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே அப்படின்னு ஒரு பழமொழி. என்ன அர்த்தம்னா, கப்பல் கவிழ்ந்தா கூட கன்னத்தில் கை வச்சு உட்காராத, அந்த பொருள் அல்ல. கன்னம் வைக்கிறதுன்னா செவுத்துல ஓட்டை போட்டு திருடுறதுன்னு அர்த்தம். அப்போ இந்த பழமொழி என்ன சொல்லுதுன்னா, நீ வியாபாரம் செய்வதற்காக உனது கப்பலை செலுத்தி போகின்ற பொழுது கப்பலே கவிழ்ந்து உனக்கு பல லட்ச ரூபாய் உனக்கு நஷ்டம் ஏற்பட்டால் கூட, அந்த நஷ்டத்திலும் கூட உன் கஷ்டத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எங்கேயும் போய் ஓட்டை போட்டு அடுத்தவன் பொருளை திருடாத என்று சொல்லுகிறது. கன்னத்தில் கை வைக்காதே என்று அதான் அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்னா, உனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தால் கூட அடுத்தவர்களை வஞ்சிக்காதே என்று தான் இந்த பழமொழி பொருள். இது ஒரு புறம் இருக்க, நமக்கு பல செய்திகள் பார்க்குறோம். சாலை விபத்து நடக்கிறது, விபத்தில் இறந்து விடுகிறார்கள், சில பேர் அடிபட்டு துடிச்சு கிடக்காங்க. அந்த நேரத்தில் சில வருந்தத்தக்க விஷயம், பணியில் இருந்த காவலர்கள் கூட நகைகளை எடுத்ததாக செய்திகளை நான் படித்திருக்கின்றேன். இறந்தவருடைய அந்த நகைகளை, பணத்தை பறித்ததாக படித்திருக்கின்றேன். மிக வேதனையான விஷயம். சமீபத்தில் ஒருவர் நெல்லையிலிருந்து புதுக்கோட்டை வருகின்றார், பணத்தை கொண்டு வருகின்றார், வியாபாரத்துக்காக கொண்டு வருகின்றார். வருகின்ற வழியிலே திடீரென்று அவர் வந்த காரை மறித்த ஒரு காவல் ஆய்வாளர், அதுவும் பெண்மணி, அவரை மிரட்டி அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு விட்டார். நான் கஞ்சா கேஸ் போட்டுருவேன் என்று சொல்லி அவரிடமிருந்து பத்து லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டார். அந்த அம்மா மாட்டிக்கிட்டாங்க, பணி போய்விட்டது. அப்போ பணத்தை பார்த்து மனசு மாறி போச்சு. அப்போ அந்த அம்மா பாருங்க, காவல் காக்க வேண்டிய அவர் ஆய்வாளர் பணத்தை பார்த்ததும் மனம் மாறிவிட்டது, ஒழுக்கம் கெட்டு போச்சு. இப்படி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது வேற செய்திகள் நம்ம படிக்கிறோம். ஆட்டோ ஓட்டுநர் பயணி தன்னுடைய ஆட்டோவிலே மறந்து போய்விட்டு ஒன்றரை லட்ச ரூபா காசை வச்சுட்டு போயிடுறாங்க. கிரெடிட் கார்டு மற்ற நகையெல்லாம் இருக்குது. அந்த ஆட்டோ ஓட்டுநர் நேரடியாக பக்கத்து காவல் நிலையத்துக்கு போய் கொண்டு போய் கொடுக்குறார். இந்த மாதிரி ஒரு பயணி வந்தார், யாரும் தெரியாது, இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறார். அவர் நினைச்சா பணத்தை எடுத்துருக்கலாம், ஆனால் எடுக்கவில்லை. இதையும் பார்க்குறோம். இப்படி பல்வேறு சம்பவங்கள். என்ன காரணம் என்றால், அந்த தனி மனிதனுக்கு இருக்கின்ற அந்த மன உறுதி என்பதை தான் பார்க்கின்றோம். வாய்ப்புகள் பல இடங்கள் இருக்கு. அது குறிப்பாக தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் பல இடங்கள் இருக்கு. இருந்தாலும் அந்த நேரத்திலே மனம் சஞ்சலப்படாமல் எவன் உறுதியாக இருக்கின்றானோ அவன்தான் உண்மையாக ஒழுக்கமானவன் என்பதை நாம் புரிஞ்சுக்கிறோம். வேடிக்கை சொன்னால், ஒரு பேங்க்ல கொள்ளை நடக்கும்.
ஒரு அப்பா பையன் ரெண்டு பேரும் போய் தான் கொள்ளையடிப்பாங்க. அங்கே கொள்ளையடித்து பணத்தெல்லாம் மூட்டை கட்டி எல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போது இந்த பையன் கேட்பான், அப்பா நம்ம எவ்வளோ பணம் கொள்ளையடிச்சு எண்ணலாமா அப்படின்னு. நீ எதுக்குடா கஷ்டப்பட்டு என்ற, நாளை காலையில் செய்தி வரும் கவலைப்படாத அப்படின்னு. அங்கே என்ன நடந்திருக்குன்னா, இவர்கள் கொள்ளையடித்தது பத்து லட்சம் அப்படின்னு சொன்னால் அங்கே இருந்த பேங்க் மேனேஜர் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி அவர் ஒரு பத்து லட்சம் எடுத்துருவார். எடுத்துட்டு மொத்தமாக இருபது லட்சம் கொள்ளை போய்விட்டது என்று சொல்லுவாராம். அப்புறம் இவங்க எண்ணி பார்த்தா இவங்க கையில் பத்து லட்சம் தான் இருக்கும். பையன் கேட்பான், என்னப்பா இருபது லட்சம் வந்திருக்குன்னு. அது இந்த மேனேஜர் அடிச்சிட்டான்ப்பா அப்படிம்பாங்களாம். யோசிச்சு பாருங்க, சந்தர்ப்பத்தை சாமர்த்தியமாக பயன்படுத்தி உள்ள இருக்கிறவங்களை வேலியே பயிரை மேய்ந்திருக்கிறது. இப்படி பல்வேறு செய்திகளை பார்க்குறோம். நல்லவர்களை பார்க்கின்றோம், கெட்டவனை பார்க்குறோம். சூழ்நிலை ஒன்று தான். இது எது மாறி வருதுன்னா திருவள்ளுவர் அழகாக சொல்றாரு பாருங்க, இதுக்கான விளக்கம் அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்து ஓம்பி தேரினும் அகுதே துணை. பதினான்காம் அதிகாரம் ஒழுக்கமுடைமையில நூத்தி முப்பத்தி இரண்டாவது குறள்ல சொல்றார். எல்லாவற்றையும் சீர்தூக்கி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பாக அமைவது அவனுடைய ஒழுக்கம்தான். ஆகவே அது எப்படியாவது பாடுபட்டு நீங்க காக்கணும், ஒழுக்கத்தை காக்கணும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அப்போ சூழ்நிலை உங்களுக்கு தவறு செய்ய வாய்ப்பு கொடுக்கலாம், ஆராய்ந்து பார்க்கணும். அப்போ ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு துணையாக இருப்பது அந்த நேரத்துல ஒழுக்கம்தான் அப்படிங்கிறார். என்ன ஒழுக்கம் என்று சொன்னால், இப்போ அந்த மேனேஜர் பத்து லட்சம் அடிச்சாரே, அதனால அவர் வந்து யார் மாட்டிக்கிட்டாரா? இல்லையே, அவர் சந்தோஷம் இருக்க போறாரு, மகிழ்ச்சியாக இருக்க போறாரு நினைக்கலாம். ஆனால் அவருடைய கர்ம வினை அவர் பின்னாளில் அவருக்கு பல துன்பங்களை கொடுக்கும். ஒன்று அவர் மனசாட்சி, அவர் குத்தம். அப்போ மனசறிந்து நாம் ஏதேனும் தவறு செய்தால் மற்றவங்க பார்க்காம இருக்கலாம், ஆனால் நம்ம மனசுக்கு தெரியும் நம்ம ஒழுக்கம் கெட்டுட்டோம்னு சொல்லி, அதனால் உள்ளத்திலே பாதிப்பு ஏற்படும், சிந்தனையில் பாதிப்பு ஏற்படும். மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு தெரியும் என்கின்ற பொழுது அது உடலை பாதிக்கும், உடலை வருத்தும், பின்னாளிலே நமக்கு வேறு உபாதைகளை கொடுக்கும். ஆனால் யார் ஒருவன் ஒழுக்கமோடு வாழ்கின்றானோ வெளியிலிருந்து அவனுக்கு கஷ்டங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம், சிக்கல்கள் வரலாம். ஆனால் அவன் ஒழுக்கமாக வாழ்ந்த காரணத்தினாலே அந்த ஒழுக்கம் அவனுக்கு துணை நிற்கும். எப்படி துணை நிற்கும் என்றால், எதிர்பாராத உதவி கிடைக்கும், அல்லது தெய்வ அனுகிரகத்தால் அவன் உள்ளிருந்து அவனுக்கு ஒரு சக்தி பிறக்கும், அவன் அந்த சங்கடத்தை கடந்து போவான் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அப்போ எந்த சூழ்நிலையிலும் நாம் எடுத்துக்கொண்ட அந்த ஒழுக்கத்திலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும். பணியில் செய்கின்ற பொழுது சோதனை வந்தால், நீங்கள் ஒழுக்கம் தவறாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். இதுக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் என்னன்னா ஹரிச்சந்திர புராணம். ஹரிச்சந்திரன் தன்னுடைய ராஜாங்கத்தை இழக்கிறான், மனைவியோடு பிரிந்திருக்கின்றான். ஒரு சுடுகாட்டிலே அங்கே இடுகாட்டிலே இருந்து பிணத்தை எரிக்கின்ற பணி கிடைக்கிறது. அப்போ தன் மகனே இறந்து விட மனைவி கொண்டு வருவாள். இருந்தாலும் அந்த பிணத்தை எரிப்பதற்கான பணத்தை கேட்கிறான் மனைவிட்ட. விஸ்வாமித்திரர் எவ்வளவு சொல்றார், இப்போ கூட ஒரு பொய் சொல்லு, நான் எல்லாம் கொடுத்துட்றேன் என்பார். பரவாயில்லை, நான் ஒரு வார்த்தை கூட பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லாமல் இருப்பதுதான் என்னுடைய தர்மம், ஆகவே பொய் சொல்ல மாட்டேன், எத்தனை இழந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி அவன் உத்தமமாக இருந்த காரணத்தினால இறுதியிலே அவனுக்கு அனுகிரகம் கிடைத்தது என்று படிக்கின்றோம் ஹரிச்சந்திர புராணம். இந்த ஹரிச்சந்திர புராணம் தான் மகாத்மா காந்தியை மாற்றியது என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி சோதனை வந்த காலத்திலும் கூட எவன் ஒருவன் சிந்தையில் திரம்பாமல் பிரிந்து போகாமல் எவன் ஒருவன் உள்ள உறுதியோடு ஒழுக்கத்தை கடைபி கடைபிடிக்கின்றானோ அவனுக்கு எல்லா சிறப்புகளும் வரும் என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அப்படி நாமும் இந்த சோதனையான காலகட்டத்தில் கூட பல்வேறு சூழல்களே நமக்கு சிக்கல்கள் வந்தால் கூட நாம் என்ன செய்ய வேண்டுமோ, எப்படி இருக்க வேண்டுமோ அந்த ஒழுக்கத்தை கடைபிடித்து அதை பாதுகாப்பாக வைத்து இந்த நாட்டிற்கு சிறந்த பணி ஆற்றுவோம் என்று திருவள்ளுவர் மாநில செயல்படுவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.